எல்லாருக்கும் வணக்கம். இப்போது உருண்டை குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கடலைப்பருப்பு 150 கிராம் 2 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 4 பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 10 பல்லு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், தேவையான அளவு உப்பு, புதினா கொஞ்சம் பறித்து வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு துண்டு பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். மஞ்சள் மாவு, கடலைப்பருப்பு அரைச்சி வச்சாச்சு. அதில் கலக்க வேண்டிய பொருள் தேவையான அளவு உப்பு, பெருஞ்சீரகம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகா, புதினா, இஞ்சி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சி உருண்டை உருட்டணும். இதை பிசைஞ்சிக்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சி வச்சுக்குவேன். உருண்டை குழம்புக்கு உருண்டையை வறுக்க போகிறேன், பார்க்கலாம் வாங்க.
உருண்டை குழம்பு பண்ண போகிறேன். தேவையான புளி தண்ணி ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை, உப்பு, கடுகு, தேங்காய் பேஸ்ட்டு, தேவையான எண்ணெய், 4 மிளகா உடச்சி வச்சுருக்கேன். 20 பல்லு பூண்டு வச்சுருக்கேன். குழம்பு மிளகாத்தூள், பெருங்காயம். இப்போ தாளிக்கிறத பார்க்கலாம் வாங்க. வானல் காஞ்சிடுது, எண்ணெய் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, தேவையான அளவு உப்பு. வெங்காயம் வதங்கிடுது. மிளகாத்தூளும் குழம்பு தூளும் பெருங்காயமும் சேர்த்து போட்டிருக்கேன். இப்போது புளி ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணி கலந்துக்கலாம். இப்போ மூடி வச்சு கொதிக்கணும். குழம்பு கொதிச்சிருக்கும். உருண்டையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். இப்போ ஒரு அரை உருண்டை மாவு எடுத்து வச்சுருந்தேன், அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். குழம்பு திக்காகிறதுக்காக இது. இப்போ தேங்காய் பேஸ்ட் ஊற்றிக்கலாம்.
இப்போ கடுகு தாளிச்சு போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருவோம். வெந்துடுதா பார்க்கலாம். உருண்டை வெந்துடுது. வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தோட தான் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.